ஜான்பாண்டியன் கட்சிக்காரவங்கள வெட்டினாங்க, நடந்துச்சு அதெல்லாம். மரவனை வெட்டு மரத்தையும் கட்டுங்கெல்லாம் நடந்தது.
எங்க அப்பாவோ உங்க அப்பாவோ தப்பு செஞ்சிருப்பாரு, நீங்க அதை வச்சு பேசிட்டு இருப்பீங்களா?
ஆமா சார், அக்னியில பிறந்தீங்க சொல்லி டயலாக்லாம் வச்சிருக்கீங்க.
சரி, அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றதே வன்முறை.
ஒரு ஜாதி தானே சொல்றீங்க.
இரு, ஒருத்தன் தன்னுடைய பெருமையை பேசும்போது இருங்க இருங்க,
மற்றவங்க
tamil cinema வில் ஜாதி இல்லாமல் இல்லை, 100 வருஷ சினிமாவில் எவ்வளவோ ஜாதி இருந்தது இருக்குது. சமீப காலமாக கர்ணன் வருது, அசுரன் வருது, திரௌபதினு வருது, padaiyanda maaveeran வருது. இன்னைக்கு உள்ள அந்த ஒரு ஆரோக்கியமான அந்த யங்ஸ்டர்ஸ்குள்ளே இது வந்து மோதலை ஏற்படுத்துறதா? மாறி மாறி நீங்கள் வந்து இப்படி உங்கள் படைப்பு அவங்க சொல்லுதோ அவங்க படைப்பு சொல்லுதோ ஒரு வன்முறையோ ஒரு மோதலையோ ஒரு ஜாதி பாசத்தையோ இல்லை ஜாதி வெறியோ ஏற்படுத்தாதா?
இவ்வளோ நேரம் உட்கார்ந்துருந்தீங்க, என்னுடைய முன்னோட்டத்தை பார்த்தீங்க, பாடலை பார்த்தீங்க. உங்களுக்கு எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு அதிர்வு, எதிரான ஒரு மனநிலை என் படைப்பிலிருந்து உங்களுக்கு ஏதாவது வந்து சேர்ந்துருக்கா?
ஆமா சார், அக்னியில பிறந்தீங்க சொல்லி டயலாக்லாம் வச்சிருக்கீங்க.
சரி,
ஒரு ஜாதி தானே சொல்றீங்க.
அப்படி சொன்னா இல்லை இல்லை அப்படி இருங்க, அப்படி அவர் அப்படி சொன்னா இருங்க, ஒரு ஜாதியை குடிக்கிறது விடுங்க.
ஒரு ஜாதி தானே போயிட்டு
அவர் கேட்டது இன்னொரு சாதிக்கு எதிரான படைப்பான்னு கேட்டாரு.
ஒரு ஜாதியை மட்டும் அது எதிரான.
ஏங்க ஏங்க உங்க அப்பா, நான் சொல்றேன், எங்க அப்பாவோ உங்க அப்பாவோ தப்பு செஞ்சிருப்பாரு, நீங்க அதை வச்சு பேசிட்டு இருப்பீங்களா? ஒரு சமூகத்தை பத்தி எடுக்கும்போது அவன் பெருமை பேசுறது அவனுடைய உரிமை. நீங்க இருங்க இருங்க, காடுவெட்டி குரு அவர்களை பத்தி நான் சொல்லும் போது அவர்கள் காலங்காலமாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற தன்னுடைய ஒரு குலத்தின் வரலாறுன்னு அவங்க பேச, இப்ப நான் கேட்கிறேன், ஒரு விஷயம் கேட்கிறேன். நான் இது ஒரு கான்ட்ரவர்சியல் ஆயிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். இயேசு எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது, அல்லாஹ் எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது. எல்லாரும் இன்னைக்கு தேர் இழுத்து கூட்டிட்டு போறோம்ல, பிள்ளையார் எப்படி பிறந்தாருன்னு சொல்லப்படுது. அதுக்கெல்லாம் போய் இந்த கேள்வி கேட்பீங்களா? இந்த கேள்வி நேர்மையற்ற கேள்வி. அவர்கள் கொண்டாட யாவருக்கும் பாதகம் இல்லாத ஒரு நம்பிக்கைங்கிறது இது. ஆன்மீக நம்பிக்கையா இருந்தாலும் கடவுள் நம்பிக்கையாக இருந்தாலும் அத்தனை முட்டாள்தனமானதாக கூட இருக்கலாம். ஆனா இன்னொரு சமூகத்தை அல்லது ஒரு குழுவினுடைய அடையாளத்தை அல்லது அவர்களுடைய நம்பிக்கையை சிதைக்கிற வேலையை செய்யக்கூடாது. நான் இன்னொரு சமூகத்தை தப்பா சொன்னேன்னா, ஒரு சமூகத்தினுடைய பேரடையாளமாக இருந்த ஒருத்தர் சொல்லும் போது அவர்கள் நம்பப்பட்ட அவர்களுடைய அந்த வழி வழி பெருமையை அவர்கள் பேசுறதுங்கிறது அதை சொல்லக்கூடாதுன்னு சொல்றதே வன்முறை. இதை சொல்வதனால் இன்னொரு சமூகத்தை தாழ்த்தியோ இன்னொரு சமூகத்தை வன்மப்படுத்துறதோ இருந்தால் அது தவறு. அந்த படைப்பாளி தடை செய்யப்பட வேண்டியவன். அதனால இந்த கேள்வி நேர்மையற்ற கேள்வி.
இல்ல சார், நீங்க ஜாதியை வந்து சமமா பார்க்கலாம்னு தான் படம் எடுத்தேன்னு சொன்னீங்க. அப்போ ஜாதியை பத்தி நீங்க ஒரு ஜாதியை மட்டும் கை வளரும் போது இப்ப எல்லாரோட கை கீழே இருக்கு, கை மட்டும் தான் மேல இருக்கு.
நான் கேட்கிறேன், சரி சரி
என்னோட பேச்சு மட்டும் எல்லாரும் கேட்கறாங்க.
சரி,
அப்போ ஒருத்தர் அது ஒரு ஜாதியை மட்டும் சொன்னீங்களா அப்படின்னு ஒரு டைலாக் வரும்போது மற்ற ஜாதி நீங்க இது பண்ற மாதிரி இருக்கு.
சரி, என்ன மற்ற ஜாதி கொஞ்சம் எந்திரிச்சு நின்று கேளுங்க. மற்ற சாதி என்ன தாழ்த்துற மாதிரி இருக்கு? இல்ல இல்ல, அவர் பேசட்டும். இரு, ஒருத்தன் தன்னுடைய பெருமையை பேசும்போது இருங்க இருங்க, அது எப்படிங்க அது என்னங்க இது?
மற்றவங்க தாழ்த்துற மாதிரி தானே இருக்கு.
ஒருத்தன் தன் இருங்க, ஒருத்தன் தன் பெருமையை பேச மாட்டான். ஒருத்தன் நான் யார் தெரியுமா, எங்க அப்பா யார் தெரியுமா, எங்க தாத்தா புலி குத்திருக்காரு தெரியுமா, எங்க அப்பா மாட்டை அடக்கிருக்காரு தெரியுமா, ஏய் நீ என்னடா கையை தூக்கிட்டு எங்க அப்பா மாட்டை அடக்கினாருன்னு சொல்லி கேட்பீங்களா?
நீங்க சொன்ன மாதிரி சாமியை பத்தி நம்ம பேசல, சாமியை பத்தி தான் பேசுறோம்.
சரி சரி, ஏங்க உங்களுக்கு தெரியுமா அக்னி குண்டம் அவர்கள் வணங்கப்படுகிற கலசம் அப்படின்னா அது ஆன்மீகத்தில் வருது.
நம்ம சாமி வந்து ஒவ்வொருத்தரோட நம்பிக்கை, அதை பத்தி நம்ம பேசல. சரி, அப்ப அது ஒரு சாமி தானப்பா?
பின்ன என்ன உங்களுக்கு அது தெரிஞ்சுக்கிட்டு கேளுங்க. அடுத்த கேள்விக்கு வாங்க. கேட்கட்டும் கேட்கட்டும். இப்ப என்ன கேட்டீங்க? இருங்க, அதாவது ரெண்டு பேருக்கும் போட்டு காட்டுவீங்களாங்கிறது நேர்மையான கேள்வி. ரெண்டு பேர்ல யாருக்கு முதல்ல போட்டு காட்டுவீங்கிறது அப்படியா? முடிஞ்சா ரெண்டு பேரையும் ஒன்னா பார்க்க வைக்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. முயற்சி செய்யலாம்.
அதாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு சமூகத்து பொண்ணை கட்டு வெட்டு அப்படின்னு பேசுனாருன்னு நீண்ட நாள் அது போயிட்டு இருக்கு.
ம்,
ஆனால் அவர் பேசுனதுக்கான எவிடன்ஸ் இது வரைக்கும் எங்கேயுமே இல்லை. அது தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. உங்கள் மேடையிலையும் வந்து வசன கருத்தை அதை சொல்கிறார். இது எந்த விதத்தில் நியாயம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதுக்கான ஆன்சர் நீங்கள் தான் பண்ணணும்.
அவரு சொன்னதுக்கு நான் எப்படிங்க பண்ண முடியும்?
இல்லை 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 சார், நீங்கள் தான் படம் எடுத்திருக்கீங்க.
என் படத்துல இருக்கா?
உங்கள் படத்தோட வசன கருத்தா பேசியிருக்கிறார்.
இல்ல என் படத்துல இருக்கா? இல்ல ஏங்க என்ன கேளுங்க.
தம்பி தம்பி, இதையும் அது சம்பந்தமா கேட்டுட்டு இது கயத்தாறுல நடந்த சம்பவம் அது.
இல்லை சார், அதான் உங்கள்கிட்ட தான் கேட்குறேன்.
நீங்க கேட்கிற கேள்விக்கு நீ கேட்கிற கேள்வி அறமான கேள்வி இல்லைன்னு உங்களுக்கு பின்னாடி இருக்கிற நம்மளுடைய ஊடக சகோதரர்கள் சொல்றாங்க.
இல்லை அறமான கேள்வி தான் சார்.
அதுக்கு நான் பதில் சொல்லக்கூடாது, சொல்றது நியாயமும் இல்லை. ரெண்டாவது அது இதுக்கான இடம் இல்லை. என்னகிட்ட கேளுங்க.
சரிங்க சார், உங்கள் படம்
சரி சரி, ம், இரு வேணாம். இல்லை இல்லை, இருட்ட இருட்ட அவர் பால இல்லை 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 சார், இல்லை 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 இல்லை, வேணாம் வேணாம் வேணாம், இல்லை இல்லை
சார். அப்படி இல்லை சார், அவர் வந்து பேசும்போது இதே மேடையில் தான் பேசுகிறாரு.
இல்லை நண்பா, இல்லை அதுக்கு என்ன பதில் சொல்ல சொல்றது? என்ன பதில் சொல்றது இது?
இல்லை சார், அப்படி பேசினாருன்னு நீண்ட நாளாக ஒரு தலைவர் மேலே குற்றச்சாட்டு இருக்கு.
சரி, இல்லை இல்லை, நான் வந்து எல்லாருக்காகவும் நிற்கிறவன்.
அந்த குற்றச்சாட்டு வந்து உண்மையா பொய்யாங்கிறது
அதுல நீங்க உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
சார் அடுத்த மேட்டர் போகலாம் சார்.
போதும். அடுத்தது.
இது வந்து கயத்தார் பகுதியில் நடந்தது, ஜான்பாண்டியன் கட்சிக்காரவங்கள வெட்டினாங்க, நடந்துச்சு அதெல்லாம். அதை விட்டுருங்க. மரவனை வெட்டு மரத்தையை கட்டுங்கெல்லாம் நடந்தது, அதை விட்டுருங்க. இப்போ வந்து தமிழரசன் கதை எடுக்கிறீங்கனாக்க உண்மையிலேயே அப்படியே, ஏன்னா உங்கள் அப்பா வந்து தமிழரசன் கூட பழகுனவர், அப்போ முழுக்க முழுக்க கரெக்டாக எடுப்பீங்களா? பொன்பரப்பி சம்பவத்துலேருந்து எல்லாத்தையும் கரெக்டாக எடுத்துருவீங்களா?
அது ஒரு நெருப்பு சிற்பமாக வரும். நான் சொல்றதுல அர்த்தமும் அடர்த்தியும் உங்களுக்கு புரியும் நான் நினைக்கிறேன். அது ஒரு நெருப்பு சிற்பமாக வரும்.
2K கிட்ஸ்னு ஒன்று சொல்லுவோம். இந்த மாதிரி ஒரு நபர் இருந்தார், இந்த நபர் இப்படி பண்ணாருன்னு சொல்லக்கூடிய வரலாறு வந்து தெரியாது. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மூவியை வந்து எப்படி அந்த 2K kids அந்த சொல்லக்கூடிய வெகுஜன மக்கள் கிட்டக்க எப்படி கொண்டு போய் சேர்த்தா கரெக்டாக இருக்கும்னு சொல்கிறீங்க?
என் படைப்பு உங்களை பாதிச்சுதா?
எனக்கு அந்த வாழ்வியல்
இல்லை, நீங்கள் பார்த்த வரைக்கும் இப்போ ஒரு துளி, அதுக்கு தான் முன்னோட்டம், அது உங்களை பாதிச்சுதா?
இருந்துச்சு சார். அதான் பிரேக்கிங்
அப்போ உங்கள் வேலை என்ன வேலை? உங்கள் வேலை என்ன வேலை? என் படம் எடுத்துருக்க, இருங்க இருங்க, உங்கள் வேலை எடுத்துகிட்டு போகிற வேலை.
இல்லை, ஆடியன்ஸ்.
இந்த படைப்பு உங்களை உண்மையிலேயே ஈர்ப்பை ஏற்படுத்தியிருக்கும்னா, ஒரு உணர்வை உருவாக்கியிருக்கும்னா, இந்த வேலை என்னோட வேலை மட்டும் இல்லை, உங்களோட வேலையும். அதை நீங்கள் செய்யணும், சரியா? அப்படி செஞ்சாலே நீங்கள் 19 வயசு 25 வயசுக்காரனுக்குன்னு தனியாக படம்லாம் இல்லை, சொல்லிக்கலாம், எடுக்கலாம். சரி, எல்லா படமும் 20 25 வயசுக்காரனுக்கு படம் ஓடிடுதா? அவனுக்குன்னு எடுக்கிற படம் ஓடிடுதா? உச்ச நடிகர் நடித்த எல்லா படமுமே இது யூத்துக்காக எடுத்த படம் அப்படின்னா ஓடிடுதா? எல்லாமே 50 55 வயசு ஆனவங்க தானே இன்னைக்கு யூத்துக்கும் படம் எடுக்கிறாங்க. உணர்வு தான் தாக்கணும். இப்போ நான் பெரிய தமிழரசனை பற்றி சொல்லும்போது உங்களுக்கு சிலிர்ப்பு ஏற்பட்டிருந்தால் அந்த சிலிர்ப்பு 20 வயசுக்காரனுக்கு ஏற்படும். அதுக்கு உச்ச நடிகன் தான் நடிக்கணும், அல்லது இது எடுத்துட்டு போய் சேர்க்க முடியுமா? இந்த புள்ள பிறக்குமா? பிறந்தா இது ஆனா பொண்ணா இருக்குமா? அது கல்யாணம் ஆகுமா? கல்யாணம் ஆனால் புள்ள பெக்குமான்னா புள்ளைய பெற்றுக்க முடியாது. நல்ல படைப்பை நாங்கள் படைப்பாளிகள் எடுக்க முடியும், கொண்டுட்டு போய் சேர்க்கறது அதே தாய்மை மனதோடு நீங்களும் அதை செய்யணும். உங்களுக்கும் அந்த பங்கு இருக்கு.
அவர் காடுவெட்டி குரு வந்து ஒரு எளிய தலைவர், எளிய மக்களுக்காக உழைத்த தலைவர். அவருடைய வரலாற்றை வந்து இவ்வளோ கலர்ஃபுல்லாக சினிமா சமரசங்கள் அதிகமாக வைத்து எடுக்கணுமா? யதார்த்தமாக எடுத்திருக்கலாமே.
ஆர்ட் ஃபில்மை எடுத்தால் நீங்கள் வந்து பார்த்துருவீங்களா? ஆர்ட் ஃபில்மை எடுத்து எவங்காசையாவது பிடுங்கி அவங்களை கோமணத்தோட சென்னையிலேருந்து அனுப்பணும், அதானே? படைப்புங்கிறது கலை சார்ந்தது, அலங்காரம் சார்ந்தது. அதை பார்த்து தினம் தினம் திரையை பார்த்து குரல் பதிவு செய்கிறவங்களே கதறி அழுவும் போது உங்களுக்கு நோக்கமும் இலக்கும் என்னவோ அது முக்கியமானது. கருத்தும் போய் சேரணும், காசு போட்டவங்களுக்கு பணமும் வரணும். யார் காசுலேயே நான் குளிக்கக்கூடாது, அதுதான் இது. இப்போ படைப்பை பார்க்கும்போது நான் ஒன்றே ஒன்று உரிமையோடு கேட்டுக்கிறேன் என் ஊடக தோழமைகள்கிட்ட. உங்களுக்கு பாடல் பார்த்தீங்க, முன்னோட்டம் பார்த்தீங்க, உங்களுக்கு சிலிர்ப்பு ஏற்பட்டுதா? இருந்தது இல்லை? அப்போ அது முக்கியம் தானே. நான் அழுக்கு வேட்டியும் அழுக்கு சட்டையும் போட்டு ஒரு சாதாரண ஒரு ஒளிப்பதிவாளரை வச்சு இல்லை ரொம்ப சாதாரணமாக ஒரு படைப்பை செஞ்சு நான் எடுத்துகிட்டு வந்தால் இந்த வார்த்தையை நீங்கள் சொல்லுவீங்களா?